நண்பர்களுக்கு வணக்கம். ஏழாம் பாவத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். யாருக்கெல்லாம் இந்த ஏழாம் வீட்டிலே நிற்கின்ற கிரகம் நீசம் அடைந்திருந்தால் அவருடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், நன்றாக இருக்குமா, அதற்கு என்ன பரிகாரம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதாவது ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடியவன் கணவனை குறிக்கக்கூடிய, பெண்ணாக இருந்தால் கணவனை குறிக்கக்கூடிய, ஆணாக இருந்தால் மனைவியை குறிக்கக்கூடிய களத்திர ஸ்தானம். இந்த களத்திர பாவத்தில் எந்த கிரகமும் நின்று நீசமடையக்கூடாது. அது சுப கிரகமாக இருந்தாலும் சரி, பாவகிரகமாக இருந்தாலும் சரி, நீசமடைந்து நின்றால் முதல் திருமண வாழ்க்கை சிக்கல்களை ஏற்படுத்தும். அல்லது ஜாதி மாறி ஜாதி திருமணம் செய்து கொள்ளக்கூடிய, மதம் மாறி மதம் திருமணம் செய்து கொள்ளக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். அப்படியெல்லாம் இல்லை என்றால் இவர்களுக்கு முதல் திருமண வாழ்க்கையில் சிக்கலை ஏற்படுத்தி இரண்டாவது திருமண வாழ்க்கைக்கு கொண்டு செல்வார். அப்போ இவர்களுக்கு என்னதான் தீர்வு? இப்போ ஏழாம் வீட்டிலே நிற்கின்ற கிரகம் நீசமடைந்திருக்கிறார். இவர்களுக்கு என்னதான் தீர்வு? காதல் திருமணமும் இல்லை. அப்போ இவர்கள் இரண்டாவதாக நேரடியாக ஒரு விவாகரத்து நடந்த ஒரு நபரை திருமணம் செய்து கொள்வதுதான் இவர்களுக்கு உண்டான பரிகாரம். நான் வந்து கொடுமுடியில் போய் வாழை மரத்தை வெட்டி ஆற்றுல விட்டுட்டேன், கொடுமுடியில் போய் நான் வந்து பரிகாரம் செஞ்சுட்டேன், நான் வந்து ராமேஸ்வரம் போய் பரிகாரம் செஞ்சுட்டேன், எந்த பரிகாரமும் வேலை செய்யாது. இப்படி ஒரு கிரகம் நின்றிருந்தால் அவர்களுக்கு முதல் திருமண வாழ்க்கை சிக்கலை ஏற்படுத்தும். இவர்களுக்கான தீர்வு என்ன அப்படின்னா, ஒரு ஏற்கனவே ஒரு திருமணம் முறிந்த ஒரு நபருக்கு வாழ்க்கை கொடுப்பது, அவர்களை வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கொள்வது மட்டும்தான் இதற்கு உண்டான சரியான பரிகாரம்.